தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தின் 9வது கோட்ட மாநாடு இன்று செப்டம்பர் 13 பொள்ளாச்சியில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு முன்னதாக பொள்ளாச்சி பேருந்து நிலையம் முன்பு இருந்து சாலை பணியாளர்கள் குடும்பத்துடன் பேரணி நடத்தி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். பின்னர் நடைபெற்ற மாநாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சாலை பணியாளர்கள் பங்கேற்றனர். மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் மாநில நெடுஞ்சாலைகளை ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்ட மாநில நெடுஞ்சாலை ஆணையம் தனியார் மயப்படுத்தலை ஏற்படுத்தக்கூடியது என்பதால் அதனை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. மேலும் சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை பணிகாலமாக முறைப்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தாலும் தமிழக அரசு அதற்கு மேல்முறையீடு செய்திருப்பது கண்டனம் பெறும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதேபோல சாலை பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு இணையாக ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டது. இந்த மாநாட்டில் மாநில தலைவர் பாலசுப்ரமணியன், மாநில பொதுச் செயலாளர் அம்சராஜ், கோட்டச் செயலாளர் ஜெகநாதன், கோட்ட பொருளாளர் சின்ன மாரிமுத்து உள்ளிட்டோர் மற்றும் ஏராளமான சாலை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசாங்கம் மாநில நெடுஞ்சாலைகளை ஒருங்கிணைத்து மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து 12,349 கிலோமீட்டர் சாலைகளை தனியார் கார்ப்பரேட் கம்பெனிகள் சுங்கச்சாவடி அமைத்து வசூலிக்க கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. இது மக்கள் சொத்தை தனியாருக்கு கொடுக்கக்கூடியதை தடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் கலைக்கப்பட வேண்டும். அரசே நெடுஞ்சாலைகளை பராமரித்து கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களின் 41 மாத கால பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும். சாலை பணியாளர்கள் இறந்தவர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் வழங்குவதில் 19 ஆண்டு காலமாக ஏராளமான கோப்புகள் நிலுவையில் உள்ளது. விரைந்து பணி வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப ஊழியருக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். சென்னை உயர்நீதிமன்றம் 41 மாத பணிநீக்க காலத்தை முறைப்படுத்த உத்தரவு வழங்கியும் அரசு அதை நிறைவேற்றாமல் மேல்முறையீடு செய்திருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய பல்வேறு தீர்ப்புகளை இன்முகத்தோடு வரவேற்று அரசில் அமுலாக்கம் செய்கிற பொழுது சாதாரண சாமானிய சாலை பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை மட்டும் மேல்முறையீடு செய்திருப்பது மிக மிக வேதனையான ஒரு விஷயமாக நாங்கள் கருதுகிறோம். இது நிச்சயமாக தேர்தலில் பிரதிபலிக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சூழலில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் நெடுஞ்சாலைத்துறையை அரசு துறையாக, சேவை துறையாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மாநிலம் முழுவதும் எங்களுடைய உட்கோட்ட கோட்ட மாநாடுகளை நடத்தி வருகின்றோம். அதன் ஒரு பகுதியாக தான் பொள்ளாச்சியில் இன்றைய தினம் குடும்பத்தோடு கூடிய பேரணியுடன் இந்த மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய அக்டோபர் 4, 5 தேதியில் மாநில மாநாடும் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டினுடைய தீர்மானங்கள் இறுதிக்கட்டமான போராட்ட இயக்கங்கள் என்பது மக்களை சந்தித்து மக்களை திரட்டி எதிர்வரும் கால போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சர்.